Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
தக்காளி விலையேறிவிட்டது, கூக்குரல் போடுகிறார்கள். பத்திரிகை, தொலைக்காட்சி, காணொலி காட்சிகள், வலைதளங்கள், வலையொலிகள் அத்துணையிலும் தக்காளியை பற்றி பேச்சாக இருக்கிறது. இதற்கு முன்பாக 2 ரூபாய்க்கு விற்றது ஒரு கிலோ தக்காளி, 5 ரூபாய்க்கு விற்றது. யாரும் அதை பற்றி விவசாயி நஷ்டமடைகிறானே என்று கவலைப்படவில்லை. பருவமழை பொய்த்துவிட்டது, விளைச்சல் குறைந்துவிட்டது, அதனால் விலையேறி இருக்கிறது. விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களுக்கு விவசாயிகள் விலை நிர்ணயிக்க முடியவில்லை. மற்ற அத்தனை பொருள்களுக்கும் யார் தயாரிக்கிறார்களோ அவர்கள்தான் விலை நிர்ணயிக்க முடிகிறது. பால் 1 ரூபாய் விலையேறினால் கூக்குரல் இடுகிறோம். ஒரு 4 மாடை வைத்து பால் கறந்து பாருங்கள், உங்களுக்கு எவ்வளவு சிரமம் என்று தெரியும். காய்கறி விலையேறினால் கூக்குரல் இடுகிறோம். ஒரு அரை ஏக்கரில், ஒரு ஏக்கரில் காய்கறியை பயிரிட்டு பாருங்கள், அதனுடைய கஷ்டம் உங்களுக்கு புரியும். இந்த விவசாய தோழர்களுக்கு, விவசாய மாமனிதர்களுக்கு, விவசாய இறைவன்களுக்கு என்னை பொறுத்தவரை உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர். அவர்களுக்கு எப்படி போராட வேண்டும் என்று தெரியவில்லை. நீங்கள் எல்லோரும் ஒரு வருடம் உங்கள் குடும்பங்களுக்கு தேவையான உணவுப் பொருள்களை விளைவித்து சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகிற்கு அப்பொழுதுதான் உங்களுடைய அருமை தெரியும். பால் கறந்து நீங்கள் குடியுங்கள், மற்ற பாலை மாடு குடிக்கட்டும், மாற்று கன்று குடிக்கட்டும். உங்களுக்கு தேவையான நெல்லை மட்டும் உற்பத்தி செய்யுங்கள், உங்களுக்கு தேவையான காய்கறிகளை மட்டும் உற்பத்தி செய்யுங்கள். நீங்கள் பட்டினி கிடக்கக்கூடாது, நீங்கள் உயிர்ப்புடன் வாழ வேண்டும். ஒரு ஆண்டுக்கான விவசாயத்தை நிறுத்தி வைத்து பாருங்கள். ஒரு 10 நாளுக்கான பாலை நிறுத்தி வைத்து பாருங்கள். ஐயா, ஒரு தண்ணீர் பாட்டில் 25 ரூபாய் இருக்கிறது. 1 லிட்டர் பால் என்ன விலைக்கு கொள்முதல் செய்கிறார்கள்? 27 ரூபாய்க்கு கொள்முதல் செய்கிறார்கள்.
விவசாயிகளுக்கு கொஞ்சம் விலை கொடுத்து வாங்கினால் என்ன தவறு? அரிசிக்கு கூட 5% GST, 25 kilo சிப்பத்தில் அடைத்தால். தங்கத்துக்கு போடுங்கள் 50% GST, சாராயத்துக்கு போடுங்கள் 100% GST. இதையெல்லாம் செய்யுங்கள். பெரிய பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் வருமான வரியை 60% உயர்த்துங்கள். பணம் தானாக வந்துவிடும். லட்சக்கணக்கான கோடிகளை வைத்திருப்பவர்களுக்கும் 25% தான் வருமான வரி. 10 லட்சம் மேல் சம்பாதிப்பவர்களுக்கும் 25% தான் வருமான வரி. ஏன் இந்த பாகுபாடு? அவன் தான் பல லட்சம் கோடி வைத்திருக்கிறானே, போதாத அவனுக்கு? விவசாயிகளுடைய வயிற்றில் ஏன் அடிக்கிறீர்கள்? விலை ஏறி போனால் ஏறி போகிறது. இன்னொரு 10 நாளில் அல்லது 15 நாளில் 10 ரூபாய்க்கும் 5 ரூபாய்க்கும் தக்காளி விலை விற்கும். அப்பொழுது எல்லாம் வாயடைத்து போய்விடுவீர்கள். ஒரு மாதம் வெங்காயத்திலோ தக்காளியிலோ சுரக்காயோ வெண்டைக்காயோ அவரைக்காயோ விலையேறினால் இப்படி கூக்குரல் இடுகிறீர்களே, ஏன் நீங்கள் உங்களுடைய தொழிற்சாலைகளில் உற்பத்தி செய்யுங்கள். பெரிய பெரிய தொழிற்சாலை வைத்திருக்கிறீர்களே, அங்கே உற்பத்தி செய்து 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் தக்காளியும் வெங்காயத்தையும் வெண்டைக்காயும் அவரைக்காயும் சுரக்காயும் அரிசியும் கொடுங்களேன் பார்க்கலாம். உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர் என்று சொன்னான். உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். விவசாயிகளை பற்றி தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். அல்லது ஒரு வருடம் எல்லா வேலையும் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு ஏக்கர் நிலத்தை குத்தகை எடுத்து விவசாயம் செய்து பாருங்கள். அது எவ்வளவு கஷ்டம் என்று தெரியும். நான் இதையெல்லாம் 4 ஆண்டுகள் செய்து பார்த்துவிட்டுத்தான் விவசாயம் எவ்வளவு கஷ்டமான தொழில் என்பதை உணர்ந்து கொண்டுதான் இந்த பதிவை இடுகிறேன். தமிழர்களே, சிந்தியுங்கள். விவசாயிகளுடைய வாழ்க்கையில் விளையாடாதீர்கள். அவர்களை வாழ வையுங்கள். அவர்கள் நல்லபடியாக வாழ்ந்தால் மட்டுமே நாம் வாழ முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.